உங்க சர்க்கரை எல்லாமே உங்களுக்கு பாரமா இருக்கா ஆ எவ்வளோ கஷ்டப்படுத்துதங்கள டெய்லி ஊசி போட வைக்குது மாத்திரை சாப்பிட வைக்குது வாங்க சர்க்கரை இல்லாதவங்க கவலையை கூட பறக்க விடலாம் சர்க்கரை இல்லன்னு யாரும் ஒதுங்கி நிற்க வேண்டாம் வாங்க இந்த பலூன்ல என்ன ஃபில்லா இருக்கு

பேத்திக்கு பேரனுக்கு கொல்லு பேத்திக்கு கொல்லு பேத்திக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இருக்கோம் ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணலாம் ஹாப்பியாக இருக்கலாம் வாழ்வது ஒரு முறை இல்லைங்களா அந்த வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக ஆனந்தமாக வாழ்ந்தோம்னா என்னதுங்க நூறு வருஷம் வாழ முடியும் ஜப்பானில் ஒரு ஊரில் நூறு வயசுக்கு மேலே இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்களாம் சரிங்களா அந்த அந்த ஊரில் வந்து எப்படி இப்படி நூறு வருஷத்துக்கு மேலே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க அந்த ஆராய்ச்சியில் வந்து அவன் ஏதோ கம்மியாக சாப்பிட்றதுனால மட்டுமோ இல்லை வந்து அதிகமாக வந்து வேலை செய்கிறதுனால மட்டுமோ இல்லை சரிங்களா மனித நேயம் அங்கே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப உதவியாக இருப்பாங்களாம் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்களாம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா அங்கே ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது நம்ம ஊர் மாதிரி அறுபது வயசு ஆனால் ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது கிடையாது ஸோ இயக்கம் தான் வாழ்க்கை இந்த இயக்கம் வந்து நம்மளோட கடைசி மூச்சு வரைக்கும் இருந்துச்சுன்னா நம்மளோட வாழ்க்கை சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும் அதுக்கு என்ன செய்யணும் இந்த மாதிரி எல்லா கவலையும் மேலே விட்டுறணும் ஒன்றுமே இல்லாத விஷயத்தெல்லாம் நம்ம நினச்சி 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 பெருசாக்குறோம் இருக்கிறோம் இல்லைங்களா அந்த மனசுல நினைக்கிறத விட்டுட்டோம்னாவே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும் இங்க போயிடுச்சு